ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மருத்துவமனையிலேருந்து vijayakanth அவர்களுடைய ஃபோட்டோ ஒன்று வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் vijayakanth அவர்களுடைய மனைவி ஒரு வேண்டுகோளையும் வச்சிருக்காங்க. வாங்க இதை பற்றின டீட்டெயிலான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடிகரும் தேமுதிக கட்சி தலைவருமான vijayakanth உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் இருக்கிற மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இவருக்கு தீவிரமான சிகிச்சை நடந்துட்டு இருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல இவருடைய உடல் நலத்துல பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறதா தகவல் ஒன்று வெளியாகி ரசிகர்களை ஷாக் ஆக வச்சிருக்கு. நிறைய பிரபலங்கள் நேர்ல போய் vijayakanth அவர்களுக்கு நலம் விசாரிச்சு வந்துட்டு இருக்காங்க. இவரை பாக்குறதுக்கு நிறைய பேர் வந்து போயிட்டு இருக்கிறதுனால மருத்துவமனையில போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டிருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல இவர் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற மாதிரியான போட்டோ ஒன்னு ரிலீஸ் ஆகியிருக்கு. இவரு வென்டிலேட்டர்லயே தான் இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான சில தகவல்கள் பரவிக்கிட்டு இருந்துச்சு. அந்த தகவல் முற்றிலும் பொய் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்றதுக்காக தான் இந்த போட்டோவை அவங்களுடைய மனைவி வெளியிட்டிருக்காங்க. இந்த போட்டோவை வெளியிட்டது மட்டும் இல்லாம வீணா வர வதந்திகளை யாரும் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க vijayakanth அவர்களுடைய மனைவி. சிகிச்சை கொடுத்துட்டு இருக்கிற டாக்டரும் சரி அவருடைய மனைவியும் சரி கூடிய சீக்கிரமா அவர் குணமடைஞ்சிருவாரு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால ரசிகர்கள் யாரும் வீணா வந்துட்டு இருக்கிற வதந்திகளை நம்ப வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.